எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல 2024ஆம் ஆண்டில் வாமன ஜெயந்தி எப்பொழுது, இந்த நாளில் பெருமாளின் அருளை பரிபூரணமாக பெற நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். திருமாலின் அவதாரங்களில் உடனடி அவதாரமாக இருப்பது நரசிம்ம அவதாரமும் வாமன அவதாரமும் தான். ஆனா யாரையும் ஒருவரின் உருவத்தை வைத்து அவரின் திறமையை வலிமையை கணக்கிடக்கூடாது என்பதை எல்லோருக்கும் காட்டும் அவதாரம் வாமன அவதாரம். இந்த அவதாரத்திற்கு ஆழ்ந்த அர்த்தங்களும் உண்டு. தன்னுடைய பக்தன் தவறு செய்யும் பொழுது அவனை திருத்தவும் அவனுக்கு அருள் செய்யவும் இறைவனே நேரில் வருவார் என்பதை காட்டுவதும் இந்த வாமன அவதாரம் தான். வாமன அவதாரத்தை போற்றும் விதமாகவும் மாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கும் விதமாகவும் கேரள மக்கள் ஓணம் பண்டிகையை கொண்டாடுறாங்க. அதே நாளை மற்ற மாநில மக்கள் வாமன ஜெயந்தியாக பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உரிய நாளாக கொண்டாடுறாங்க. இந்த நாளில் விரதம் இருந்து வாமனரின் அருளை பெற வழிபாடு செய்வது நல்லது. திருமால் தன்னுடைய ஐந்தாவது அவதாரமான வாமன அவதாரத்தை எடுத்த தினத்தையே வாமன அவதார தினமாக நாம வருடந்தோறும் கொண்டாடுறோம். பக்தியை மட்டுமில்லாம வாழ்க்கையில் நடைமுறை குணங்கள் பலவற்றையும் உலகிற்கு உணர்த்துவதே வாமன அவதாரத்தின் நோக்கம். வாமன அவதாரம் நிகழ்ந்தது ஆவணி மாத வளர்பிறை துவாதசி என்று புராணங்களும் சொல்லுது. இந்த நாளை வாமன ஜெயந்தி தினமாக கொண்டாடப்படுது. கருணை, ஞானம் போன்றவற்றை பெறுவதற்காகவும் வாமனரை வரவேற்பதற்காகவும் வாமன ஜெயந்தியை நாம கொண்டாடுறோம். வாமன ஜெயந்தியை வாமன துவாதசி என்றும் சொல்லுவாங்க. இந்த நாள் தான் கேரள பண்டிகையான ஓணம் திருநாள். வாமனரை வழிபாடு செய்வதால் மனதில் அமைதி, வாழ்க்கையில் ஏற்றம், மனப்பதற்றம், தீய எண்ணங்கள் போன்றவை அகலும். ஆன்மீக விழிப்புணர்வும் முன்னேற்றங்களும் ஏற்படும். இந்த ஆண்டு வாமன ஜெயந்தியானது செப்டம்பர் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படவும் இருக்கு. செப்டம்பர் 14ஆம் தேதி மாலை 5:06 ஆரம்பித்து செப்டம்பர் 15ஆம் தேதி பகல் 3:30 வரை துவாதசி திதி நீடிக்குது. இதுல வாமன ஜெயந்தியை கொண்டாடுவதற்குரிய சுப முகூர்த்த நேரமாக செப்டம்பர் 15ஆம் தேதி காலை பிரம்ம முகூர்த்த நேரமான 4:38 முதல் 5:25 வரையிலான நேரத்தையும், abhijitmuhurta நேரமாக காலை 11:53 முதல் பகல் 12:42 வரையிலான நேரத்தையும், அமிர்தகால நேரமாக காலை 9:10 முதல் 10:39 வரையிலான நேரத்தையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க.
வாமன ஜெயந்தி என்பது மிக ஆழமான ஆன்மீக தத்துவங்களை உள்ளடக்கிய திருநாள். ஒருவன் எவ்வளவு சக்தி வாய்ந்தவனாக இருந்தாலும் சரி, மற்றவர்கள் துன்புறுத்தும் செயலை செய்தா இறைவன் தன்னுடைய முழு பலத்தையும் காட்டி உலகை காக்க நிச்சயம் அவதாரம் செய்வார் என்பதை வாமன ஜெயந்தி உணர்த்தும் தத்துவம். அதே மாதிரி தன்னுடைய கடந்த கால தவறுகளுக்காக எவன் ஒருவன் உண்மையாக மனம் வருந்தி இறைவனின் பாதங்களை தஞ்சம் அடைகின்றானோ அவனையும் அவனுடைய பாவங்களையும் மன்னித்து அருள் செய்வார் என்பதையும் உணர்த்துவதுதான் வாமன அவதாரம். வாமன ஜெயந்தி அன்று பெருமாளை மனதார வேண்டி விரதமிருந்து வழிபாடுகள் செய்யணும். வாமன புராணத்தை படித்து மற்றவர்களுக்கு உதவியும் செய்யணும். தான் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களுக்காக இறைவனிடம் மனதார மன்னிப்பு கேட்கணும். வாமன ஜெயந்தி அன்று அதிகாலையில் புனித நீராடி தூய ஆடைகளை உடுத்தி வீட்டில் வாமனரின் சிலை அல்லது படம் அல்லது பெருமாளின் படம் வைத்து மலர்கள் சூட்டி வழிபடணும். சிலர் உபவாசமாக இருந்தும் வாமனரை வழிபாடு செய்வதும் உண்டு. இந்த நாளில் விஷ்ணு சகஸ்ரநாமம், பெருமாளின் மந்திரங்கள், வாமன கதையை படிப்பதும் நல்லது. உணவு, உடை, தயிர், அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்களை இந்த நாளில் தானம் செய்வது, குறிப்பாக அந்தணர்களுக்கு தானம் செய்வது பெருமாளின் அருளை முழுமையாக பெற்றுத்தரும்னே சொல்லுவாங்க. மாலையில் வாமன மூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து நம்மால் முடிந்த ஏதாவது நெய்வேத்தியம் வைத்து மனதார வழிபாடும் செய்யணும். வாமனரின் அவதார கதைகளை மற்றவர்களுக்கு சொல்வதும் மற்றவர்கள் சொல்ல நாம் கேட்பதும் கூட புண்ணிய பலன்களை நிச்சயம் தரும். வாமனருக்கு துளசி, கற்கண்டு படைத்து வழிபாடு செய்தா ஸ்ரீ மகாலட்சுமி தேவியின் அருளும் பாவங்களில் இருந்து விடுதலையும் நிச்சயம் கிடைக்கும். உண்மையான பக்தியோடு வாமன மூர்த்தியை வழிபாடு செய்தா வேண்டிய வரங்களை அள்ளியே தருவாரு. வாழ்க்கையில் செழிப்பு, முன்னேற்றம், ஞானத்தை பெறணும்னு நினைக்கிறவங்க வாமன ஜெயந்தி அன்று விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டாலே போதும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்றேன்.